நம்மள நிறைய பேருக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஆனா பிரியாணி சாப்பிட்டாலே பேய் வரும் தெரிஞ்சா சாப்பிடுவோமா? அப்படி ஒரு கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஃபேமஸான பிரியாணி கடை. அங்க வர மக்கள் எல்லாருக்கும் ஒரு மர்மம் நடக்குது. சரவணன் ஒருத்தன் பிரியாணி சாப்பிட வர்றான். கடைக்குள்ள போய் சாப்பிட உட்கார்றான். பிரியாணியையும் ஆர்டர் பண்றான். வெயிட் பண்ண மாதிரி பிரியாணியும் அவன் டேபிளுக்கு வந்தது. திடீர்னு பாக்குறான், கொஞ்சம் பிரியாணி காணோம். என்னன்னு பாக்குறப்பவே இன்னும் கொஞ்சம் பிரியாணியை காணோம். சர்வர்கிட்ட என் பிரியாணிலாம் காணாம போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போவே சர்வரும் சரவணனும் பிளேட்டு திரும்பி பாக்குறப்போ பிரியாணி முழுசாதான் இருந்துச்சு. அவனுக்கு ஒரே குழப்பம். சர்வரும் ஒண்ணும் இல்லை சார், போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரவணனும் தன்னோட சேர்ல உட்காந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்றான். ஆனா அப்போ அவன் கண்ணு முன்னாடியே பிரியாணி ஒன்னொன்னா காணாம போச்சு. அப்போ அத பார்த்து அவன் மயங்கி போய் கீழே விழுந்துட்டான். மறுநாள் அங்க ஒருத்தர் பிரியாணி பார்சல் வாங்குறதுக்காக வராரு. பார்சலையும் வாங்கிட்டு கடையில இருந்து வெளியேறி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ மேகமெல்லாம் மாறுச்சு, இடி சத்தம் கேட்டுச்சு. அவர் அப்பவும் நடந்து போயிட்டு இருக்காரு பிரியாணி கவரோட. அப்போ ஒரு அமானுஷ்ய சத்தம், ஒரு கை வந்து அவரை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த பிரியாணி அப்படியே புகஞ்சு சாம்பலா போச்சு. இப்படி இவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த ஊர்ல நிறைய பேருக்கு இதே மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. இதனால அந்த பர்டிகுலர் பிரியாணி கடைக்கு மட்டுமே யாருமே போகாம தடுத்தாங்க. அதனால அவனுக்கு நிறைய நட்டமாச்சு. இத பத்தி அசிஸ்டன்ட்ட கேக்குறப்போ நடந்தது எல்லாமே அந்த கடை ஓனருக்கு தெரிய வருது. அப்போ அவன் ஒன்னு யோசிக்கிறான். ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான சாமியார ஹோட்டல்ல கூட்டு வந்து பூஜை பண்ண வைக்கிறான். அவரும் அந்த இடத்துல பயங்கரமா செட்டப்லாம் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் பண்ண பூஜையில கட்டுப்பட்டு ஒரு உருவம் அங்க வந்துச்சு.
அத பார்த்த ஓனருக்கு பயங்கர ஷாக்கு.
யார் நீ? ஏன் இப்படி பண்ற?
என்னோட சாவுக்கு காரணமே இந்த கடை ஓனர் தான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த ஊரில் சின்னதாக ஒரு பிரியாணி கடை நடத்திட்டு வந்தேன். எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை. என்னோட கடையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். என்னோட கடையில் எல்லாருக்குமே கம்மியான விலையில பிரியாணி செஞ்சு கொடுத்தேன். என்னோட கடைக்கு தான் மக்கள் அதிகமாக வந்தாங்க. என்னோட கடைக்கு எதிர ஒரு பெரிய பிரியாணி கடை இருந்துச்சு. அங்கே மக்கள் யாருமே போகிறதில்ல. இதை பார்த்து கடுப்பான அந்த ஓனர் அன்னைக்கு நைட் ஆனதும் நான் என்னோட வேலையை முடிச்சுட்டு நைட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். என்னோட கடைக்கு ஆளுங்களை வச்சு தீ வச்சு கொளுத்திட்டான். அந்த தீயில என்னோட கடையும் நானும் எரிஞ்சு போயிட்டோம். அதான் அவனையும் அவன் கடைக்கு வர்ற மக்களையும் பழி வாங்குறேன்.
என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்பு தான். இனிமே உன்னோட இடத்துலயே கடையை நடத்துகிறேன். மக்கள் எல்லாருக்கும் பாதி விலையில பிரியாணி விற்கிறேன்.
அவன் பேய்ட்ட சொன்ன மாதிரியே அவ எரிச்ச அதே கடையிலேயே திரும்பவும் பிரியாணி கடை போடுறான். தன்னோட கடையையும் செத்து போனவனோட கடையையும் ஒன்னாக்கி ஒரே கடையை நடத்துறான். இத பார்த்து அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு
எல்லாரும் சுயநலமா இருக்கக்கூடாது. யார் உழைப்பையும் திருடாம யாருக்கும் கெடுதல் பண்ணாம இருக்கணும். சரியா?
அவ ஆத்மா சாந்தி அடைஞ்சி அங்கிருந்து போயிடுறா.